வாங்க, இன்னைக்கு போன வருஷம் எடுத்து வச்ச கிருஷ்ண ஜெயந்தி வீடியோவை தான் பார்க்க போகிறோம். எடுத்து வச்ச வீடியோவை அப்லோட் பண்ணுற சீரீஸில் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ. அடுத்த கிருஷ்ண ஜெயந்தியே வரப்போகுது. லைட்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஏன் போடலேன்றதுக்கு ஒரு பெரும் கதைகள் இருக்குது. எல்லாமே வந்து நான் எடிட் பண்ணலாம், பொறுமையாக வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்னு நினைக்கும் போது லேட் ஆயிரும். கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சு பத்து நாள் ஆச்சு, எப்படிடா அப்லோட் பண்ணுறதுன்னு யோசித்தேன். ஆனால் வருஷக்கணக்காக விட்டுட்டு இப்போ அப்லோட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கிருஷ்ண ஜெயந்தினாலே பாதம் தாங்க. அந்த பாதம் வைக்கிறதுக்காகவே கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்ட கும்பிடணும்னு ஆசைப்பட்ட ஆள் நான். அந்த பாதம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பச்சரிசி கழுவி ஊற போட்டாச்சு. ஊற போட்டுட்டு சாமியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அது ஊறிடுச்சு. அரைச்சிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கோல மாவாக இருந்தாலும் சரி, கோல பொடியாக இருந்தாலும் சரி, கோலக்கல்லாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வர்றது இந்த நெலி தாங்க. நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான டிசைனு. எங்கள் ஊர் பக்கம்லாம் மண் தர இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றி அதை கூட்டி அதை வந்து மட்டமாகி அதில் புள்ளி வச்சு கோலம் போட்டு இந்த மார்கழி மாதம்லாம் அத்தனை கொசுக்கடியிலையும் எந்திரிச்சு விதவிதமாக கோலம் போடுவோம். அவங்க வீட்டை விட நம்ம வீட்டில் கோலம் சூப்பராக இருக்கணுன்ற மாதிரி போட்டி போட்டு கோலம் போடுவோம். அப்புறம்லாம் பிள்ளையார் பிடிச்சி அந்த பூசணிக்காய் பூசணி பூவை தேடுறதுக்கு சந்து சந்தா போயிட்டுருப்போம். அதெல்லாம் ஒரு காலன்ற மாதிரி அவ்வளோ ஆசையாக இருக்கும். இப்போல்லாம் நம்ம சென்னைக்குள்ளே எங்கெங்க வீட்டுக்கு வாசல் இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இங்கே வந்து அதிகப்படியாக நாங்கள் யூஸ் பண்ணுறது கோலம், இந்த அரிசி மாவு அரைச்சி வச்சு அதை போடுறது தான் இந்த இடத்துக்குள்ளே முடியுன்றனால இதையே நாங்கள் கடைபிடிச்சிட்ருக்கோம். அரிசி மாவில் கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இந்த கோலம் வந்து எங்கள் அம்மாவோட ஃபேவரட். எங்கள் அம்மா இன்னும் சூப்பராக போடுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டுட்டேன். எனக்கு புள்ளி வச்சும் கோலம் சூப்பராக வரும். மற்றபடி ரங்கோலி கொஞ்சம் ரொம்பவே ஆவரேஜாக தான் வரும். போட்டு முடிச்சுட்டு பாதம் வைக்கலான்னு ரெடி பண்ணியாச்சு. பாதம் வைக்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒன்று. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. ஆனால் எல்லாமே வந்து அழகாக தான் இருக்கும். நான் வந்து அப்படியே கையை மடக்கி வச்சுட்டு அப்படியே வந்து விரல் இருக்க மாதிரி செட் பண்ணி விட்டுருவோம். கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கும்பிட ஆரம்பித்தோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு குட்டி கதை இருக்குங்க. கல்யாணம் ஆன வருஷம் வந்து ஹவுஸ் ஓனர் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டாங்க. அவங்க இந்த க பாதம்லாம் வச்சுட்டு போகிறத பார்த்து அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. அவங்க அவ்வளோ அழகாக வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்போ சும்மா பேசிகிட்டு இருந்தோம், அடுத்த வருஷம் நம்மளும் கும்பிடலாம் கிருஷ்ண ஜெயந்தின்னு. அடுத்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு முடிவெல்லாம் பண்ணலை. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து சரி நம்மளும் கும்பிட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாம் வாங்கி கும்பிட்டது தான். அப்போ வந்து கிட்டத்தட்ட எட்டு மாதம் மாசமாக இருக்கேன். அப்போ தான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றோம். அப்படியே வந்து எங்கள் வீடு அப்போல்லாம் சென்னையில் பழைய காலத்து வீடு கிட்டத்தட்ட உள்ளார்ந்த வீடு. எங்களது ரொம்பவே உள்ள வாசல்லேருந்து ஒரு வீடு, அதுக்கப்புறம் உள்ள அதுக்கப்புறம் உள்ள எங்கள் வீடு. அது வரைக்கும் வந்து பாதம் வச்சுட்டே போனோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சேன். எல்லாரும் பாதம் வச்சனால தான் ஆம்பளை பையன் பிறந்துச்சுன்னாங்க. ஆனால் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது பொம்பளை பிள்ளை பிறக்கும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். ஆனால் பையன்தான் பிறந்தது. ஆனால் சூப்பராக வந்து கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டோம். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு வருஷம் கும்பிட்டது. அதுலேருந்து வருஷம் தவறாமல் கும்பிட்டுட்டு தான் வரோம். எங்கள் மாமனார் தவணை தவறின ஒரு வருஷம் மட்டும் நாங்கள் விட்டுட்டோம். மற்றபடி எல்லா வருஷமும் கும்பிட்டுட்டு வரோம். ரொம்ப பயங்கரமாக கிராண்டாக கொண்டாடலைனாலும் எங்களால் முடிஞ்சதை சூப்பராக கொண்டாடுவோம். பாதம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாதம் வைக்கிறது வந்து ஒரு நாலு பாதம் அஞ்சு பாதம் வைக்கிற வரைக்கும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். கரெக்டாக அந்த அதே லென்த்தில் கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் தோணும். அதுக்கப்புறம் வந்து பெண்டு நிமிர்ந்து போயிடும். அதனால டக்கு டக்கு டக்குன்னு வைக்கிற மாதிரி இருக்கும். வேக வேகமாக பாதம் வச்சு முடிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒவ்வொரு வருஷமும் பசங்க குழந்தையா இருக்கும் போதும் கிருஷ்ணர் வேஷம் போடுவாங்க. ஒவ்வொரு வருஷம் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் கிருஷ்ணர் வேஷம் போட்டுருவாங்க. ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது ரெண்டு பேருமே போடுவாங்க. இப்ப எல்லாம் வந்து சின்னவன் இப்போ வரைக்குமே கடைபிடிச்சிட்டு இருக்கான். இந்த வீடியோவில் வருவார் லைட்டாக. அந்த கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அவரை அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் குதிச்சு ஆடிட்டு அதுக்கப்புறம் தான். ஆனால் சின்ன பிள்ளையில எடுத்ததெல்லாம் ஃப்ரேம் போட்டு வச்சுருக்கோம். அந்த கிருஷ்ணருங்கும் போதே எந்த குழந்தை கிருஷ்ணர் வேஷம் போட்டாலும் அது ஒரு அழகாக இருக்கும். எல்லாருமே ஃபர்ஸ்ட் போடுற ஒரு வேஷம் அந்த கிருஷ்ணர் வேஷமாக தான் இருக்கும். அந்த கிருஷ்ணர்னாலே கலர்ஃபுல்லாக அந்த ட்ரெஸ் போடுறது, அந்த அலங்காரம் பண்ணுறது, அதெல்லாம் தான் அழகுன்றனால அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாதம் வந்து வச்சு முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு நம்ம பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடலாம். எப்பயுமே கிருஷ்ண ஜெயந்திக்கு எல்லா பக்கமுமே இப்போ வந்து செட்டாக பலகாரமெல்லாம் விற்கிது. என்னென்ன பலகாரம் வச்சு சாமி கும்பிடுவாங்களோ அதெல்லாம் ஃபுல் பேக்கேஜாக போட்டே சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இந்த வாட்டி எல்லா பலகாரமும் செய்யலான்னு அத்தை மாவெல்லாம் ஆட்டி மாங்கு மாங்குன்னு எல்லா பலகாரத்தையும் செஞ்சாங்க. அதெல்லாம் தனி வீடியோவாக எடுத்து வச்சிருக்கேன். இந்த கிருஷ்ண ஜெயந்தியோட சேர்ந்து பலகார வீடியோவும் சேர்ந்து போடணும்னு எல்லாம் வீடியோலாம் பயங்கரமாக தான் எடுத்து வைக்கிறேன். ஆனால் எதையும் அப்லோட் தான் பண்ணுறதில்ல. சீக்கிரமாக வந்து அந்த பலகாரம் பண்ண வீடியோவையும் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். அதெல்லாம் வந்து இந்த வாட்டி வீட்டில் செய்யலான்னு செஞ்சாச்சு. அப்புறம் எப்பயும் போல் கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பால், தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு சின்ன பாயாசம் மட்டும் தனியாக ரெடி பண்ணிவிட்டு பழங்கள்லாம் வாங்கிட்டோம். இருந்தாலும் இன்னொரு வகையான செட் இருக்கும். சாமிக்கு ரொம்ப பிடிச்சது கெலாக்கா, இந்த சோளக்கருது, இந்த கம்போட அந்த அந்த ஒரு காய், அது எல்லாமே இருக்கும். எல்லாமே வாங்கி எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம சாமிக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டு நம்ம இலை போட்டு படையல் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம நான் வந்து ஃபஸ்ட்டு கிருஷ்ணரை க்ளீன் பண்ணி நம்மளால் என்ன பொருள் முடியுமோ மூணோ அஞ்சோ அந்த மாதிரி கணக்கில் அபிஷேகம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சு ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியாச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நிற்கிற மாதிரி கிருஷ்ணர் வச்சுருந்தோம். அது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அது வந்து இந்த மூக்கில் காதுல எல்லாம் கலர் போயிட்டு லைட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. சரி, டேமேஜ் ஆனதை வைக்க வேண்டாம்னு அது வேறு பக்கம் வச்சுட்டு இந்த வாட்டி தவழ்கிற மாதிரி புதுசாக கிருஷ்ணர் வாங்கி வச்சோம். அது ரொம்பவே அழகாக இருந்தது. வச்சு அந்த பின்னாடி வந்து அந்த ஒரு மர இலை, அது ஒரு சாங்கியத்துக்கு கிருஷ்ணர் அந்த மரத்துக்கு கீழே தான் இருப்பாருன்ட்டு அந்த மரத்தோட இலையெல்லாம் வச்சு மயில் ரெக்கையெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி படையல் போட்டாச்சு. இனி வந்து கமகமன் சாம்பிராணி போட்டுட்டு நம்ம வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிருஷ்ண ஜெயந்தி கும்பிடும்போது நம்ம கிருஷ்ணர் கோயிலுக்கெல்லாம் போனால் அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக, ஒரு அமைதியாக, மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக அந்த கண்ணை மூடி உட்காரணும் போல இருக்கும். கிருஷ்ணர் கோயிலுக்கு போனாலே ரொம்ப அமைதியாக இருக்கும். அதே மாதிரி தான் வீட்லேயும் இருக்கும். அன்னைக்கு ஃபுல் டே ஃபுல்லாகவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், நல்ல ஒரு வைபாக இருக்கும். கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். சூப்பராக நம்ம வீட்டில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாரும் தீபாரத்தனை காமிச்சு எல்லாரும் வந்து அதுக்கப்புறம் உட்காந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து நகர்த்தி வச்சுருவோம். அப்புறம் வந்து அடுத்த நாள் காலையில் பால் வச்சுட்டு பால் நெய்வேத்தியம் வச்சுட்டு நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவோம். ஆனால் அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கே அந்த பூ நெய்வேத்தியம்லாம் வச்சுட்டே தான் இருப்போம். ஆனால் இங்கே வைக்காமல் கிருஷ்ணரை எப்பயும் வைக்கிற இடத்துல வச்சுட்டு அந்த நெய்வேத்தியம்லாம் வச்சுட்ருப்போம். கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு எடுத்து வச்ச வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.